வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் கதை முடிந்து விட்டதா? நாட்டாம பாதம் பட்டா அப்படின்ற மாதிரி ஒரு காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அட்ரஸே இல்லாமல், சேலத்திற்கு கூட அட்ரஸ் மாம்பழமாகத்தான் இருந்தது, எடப்பாடி இல்லை. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் என்ன நடந்ததோ, லக் அடித்ததோ, ஜாக்பாட் அடித்ததோ தெரியவில்லை. நம்முடைய எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த அரசியல் அப்படின்றது மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை நோக்கிய நகர்வை வந்து பார்த்தீங்கன்னா நகர்த்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ல கண்டிப்பா வந்து அரசியல் முடிந்திருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்க கேட்கலாம் நண்பர்களே, எதற்கு ப்ரோ அவ்வளவு சீக்கிரமா வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் முடிந்து விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க, உண்மையிலேயே அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அதற்கு நிறைய விதமான விஷயங்களை இங்க பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பா எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் அப்படின்றது உங்கள் அனைவருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ குறைந்த காலத்துல ஒரு விபத்தில் முதலமைச்சர் ஆனவராகத்தான் எடப்பாடி பழனிசாமி அனைவர் தரப்பிலும் வந்து பார்த்தீங்கன்னா அணுகப்பட்டார். உண்மையிலேயே அது உண்மைதானா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆமாம் நண்பர்களே. விபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நபராகவே ஆக்கப்பட்டாரு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு பெருசாக ஏன் எடுத்துக்கிறீங்க, என்ன விதமான கான்செப்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை இப்ப நிர்வகிக்கிறதுல நிச்சயமா பெருமளவு மாற்றம் அப்படின்றது இருப்பதாகத்தான் நானும் உணர்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் கதை அப்படின்றது ஒட்டு மொத்தமாக முடியுமா அல்லது முடியாமல் போவதற்கான சாத்திய கூறுகள் ஏதேனும் வந்து பார்த்தீங்கன்னா தென்படுகிறதா அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஓகேங்களா? ஸோ எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் கதை டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா முடிகின்ற பட்சத்தில் கண்டிப்பாக பெருமளவு மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படலாம், ஏற்படக்கூடிய சூழல்கள் என்பது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் சூழல்கள் தான் உங்களுக்கே வந்து தெரியுமே, எப்படிப்பட்ட நிகழ்வுகளை நோக்கிய நகர்வினை எடப்பாடி எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்று. கட்சி தலைமையிலையும் சரி, மற்றவர்கள் எவருமே யாருமே வந்து மதிக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி இல்லை அப்படின்றது ஒரு மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அதனால வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வாழ்க்கை என்பது தலைகீழாக நகருவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தகவல்கள் என்பது தனிப்பட்ட முறையில் கிடைக்க பெற்று இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் நண்பர்களே. நன்றி.